பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபத்தி எட்டாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அதென்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவ நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார் என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. ஆமீன். அப்பா, எங்களுக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியிலே வந்தீர் ஆண்டவரே. எங்களுக்கு முன்மாதிரியாக உம்முடைய வாழ்க்கையை நீர் வாழ்ந்து காண்பித்திருக்கிறீரப்பா. அல்லேலூயா ராஜா. உம்முடைய மகத்துவங்கள், உம்முடைய கட்டளைகள், உம்முடைய அடிச்சுவடுகளை நாங்கள் பின்பற்றி வரத்தக்கதான கிருபை தாங்க. தேவாதி தேவன் இறங்குவீராக தகப்பனே. உம்முடைய சித்தத்தை அறிந்து செயல்படக்கூடிய கிருபை தாங்க ஆண்டவரே. எங்களுடைய ஞானம் உமக்கு நேராக இருக்கட்டும் என் ராஜா. ஆமீன். நாங்கள் சுய புத்தியை நம்பிராதபடி, உலகத்தோடு நாங்கள் ஒத்து போகாதபடிக்கு கர்த்தாவே அப்பா, நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் உணரத்தக்கதானவும் கர்த்தாவே உம்முடைய பரலோக திட்டத்தை எங்களுக்கு அருள் செய்வீராக. ஆமீன். பிதாவே, ஞானத்தினால் நிரப்புங்க, தெய்வ பயத்தினால் எங்கள் ஒவ்வொருவரும் நிரப்புங்கப்பா. கர்த்தாவே, உம்முடைய ஆலோசனைகள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். எங்களுக்கு கொடுத்திருக்கிற பரலோக திட்டத்தை அறிந்தவர்களாக அதன் வழியே நாங்கள் செல்ல கிருபை தருவீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் நித்தமும் எங்களுக்குள்ளே வாசம் செய்து எங்களை வழிநடத்தும்படியாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. நீர் ஆளுகை செய்தருளும். உலகத்தின் வேலைகள், உலகத்தின் பாரங்கள் எங்களை அமிழ்த்து போடாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்கப்பா. எப்பொழுதும் ஆண்டவரே தேவனுடைய சிந்தின்படி இருக்கத்தக்கதான கிருபை தாங்க. உங்க ஆலோசனைப்படி மாத்திரம் நாங்கள் சிந்தித்து நடக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. நன்றி ஆண்டவரே. இவ்வேளையிலே ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம். கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடையும் பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா தீமைகளுக்கும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. எக்ஸாம் எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகளோட கர்த்தருடைய கரம் இருப்பதாக, ஞானத்தினால் நிரப்புவீராக தகப்பனே. உம்முடைய வழிநடத்துதல் தெளிந்த புத்தி உங்களுக்கு உண்டாகட்டும் என் ராஜா. எல்லா பயம் கலக்கத்தின் ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமீன். என் தகப்பனே, சுகவீனமா இருக்கிற பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் நீங்க தொட்டு சுகப்படுத்தும் பலப்படுத்தும் என் தகப்பனே. ஆவியானவர் இறங்குவீராக. சம்பூர்ண சுகத்தினால் நீர் அருள் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம்ப்பா. அவங்க உட்கொள்கிற உணவு, தண்ணி, மருந்து, மாத்திரைகள் எல்லாவற்றையும் அப்பா நீர் ஆசீர்வதித்து தாரும் தகப்பனே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எல்லா விதமான பலவீனத்தில இருந்து உம்முடைய பிள்ளைகள் பலமடையத்தக்கதான கிருபை தாங்கப்பா. உம்மால் மாத்திரமே அந்த சுகத்தை கொடுக்க முடியும். பூரண சுகத்தை தேவன் அருள் செய்வீராக. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. வேளையிலும் கூட எங்கள் இந்திய தேசத்தை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. நீர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. தேவ கிருபை எங்களோடு இருப்பதாக ஆவியானவரே. உலக நாடுகளின் சமாதானத்துக்காக தெய்வ சமூகத்தில் வரும் தகப்பனே, யுத்தங்கள் எல்லாம் ஓயட்டும். தெய்வாதி தேவனாக உம்மை அறிந்து கொண்டு ஆண்டவரை ரட்சிப்பை பெற்றவர்களாய் இருக்க கிருபை தாங்கப்பா. ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்களை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம் என் தகப்பனே. ஆமீன் என் ஆண்டவரே. அப்பா அவங்க சுயபுத்தியில் இராதபடி, சுய பெருமைக்காக, சுய புகழுக்காக அவங்க இராதபடிக்கு தகப்பனே உம்மிடம் ஆலோசனை கேட்க வேண்டும். நீங்க சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என் ராஜா. அப்பா உலக நாடுகளில் ஒவ்வொரு மனுஷருக்காக ஜெபிக்கிறோம். சமாதானத்தை தேவன் கட்டளையிடுவீராக என் ராஜா. அப்பா பிதாவே, யுத்தங்கள் எல்லாம் ஓயட்டும் என் தகப்பனே. தீவிரவாத செயல்பாடுகள் எல்லாம் அற்று போகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமீன் என் தகப்பனே. தேவனை அறியத்தக்கதான மெய்ஞானம் உண்டாகட்டும் ஐயா. அவங்க கண்களுக்கு ஒரு தெளிவை கொடுங்க, மனதிலே ஒரு தெளிவை கொடுங்க தகப்பனே. அப்பா நீர் வரப்போகிறீர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை சமீபித்திருக்க எல்லா அடையாளத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட்டு ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்த தெய்வாதி தேவன் அனுகிரகம் புரிவீராக. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.